வணக்கம் நேர்களே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலேருந்து தேதி வரை இப்படி இருக்க போது தான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபஸ்ட்டு வரது வந்து புது பலன்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும் ஸோ உங்களுக்கு நான் என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின் போது உங்களது ராசியாதி சுக்ரன் வந்து ஐஜில் வந்து நீச்சமாகும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வேலையில் அவமானங்கள் வேலையில் வந்து வேலை பலுக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் குழந்தைகள் வந்து கொஞ்சம் இடாவிடமாக பேசுறது நம்ம அவமானப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டம் கொஞ்சம் வெடிக்கொடுக்குன்னு பேசுறது குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் சின்ன மன வளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வக்கரமாக இருந்து அது மூண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை டென்ஷனையும் ஏற்படுத்தும் வக்கர கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் குழந்தைகள் உள்ள லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படுத்தும் அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல ரீதியில் ப பயணம் பண்ணும்போதும் கொஞ்சம் வந்து அந்த புதன் வியாழன் கிழ கிழமைகளில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அடுத்தது வந்து ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து நாளில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன வளர்ச்சி கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஆறாம் அதிபதி வந்து நீச்சமாக இருக்கும்போது ஆட்களால் ஒரு சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் வரும் அதே நேரத்தில் வந்து நீங்கள் எங்கன்னா வேலை பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலும் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து வந்து ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் சுப நிகழ்ச்சியெல்லாம் லாபகரமாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் எட்டாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கார் ஸோ எட்டு பத்து நாளே வந்து கொஞ்சம் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்போது ஸ்ட்ரெஸ் அதாவது எட்டாம் இடத்துடைய குரு உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது எதிரிகள் வந்து உங்களை வந்து தேடி வந்து உங்களை வந்து டென்ஷன் படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அது நண்பர்களாக கூட இருக்கலாம் ஸோ நண்பர்கள் விஷயங்களையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அது வந்து செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கொஞ்சம் அந்த சம்மந்தம் பேசும்போது நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான எல்லோரும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி பத்திலும் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் மலைச்சல்கள் இருக்கும் ஸோ தேவையில்லாத ஒரு டென்ஷன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் தான் உண்மையான விஷயம் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியாக வந்து குரு வந்து அவர் எட்டாம் அதிபதியாகவும் சேர்ந்து உங்களது ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் நண்பர்களால் வருவதற்கான ஆய்வு மூத்த சௌர சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் மதி வந்து செவ்வாய் ரெண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் ஸோ சுபநிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய அலைச்சல்கள் ஏற்படும் ஸோ ஆனால் சுபநிகழ்ச்சி நடத்துவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபுத்தி பழங்கள் பார்க்க போகிறோம் ஸோ தசாபத்தி பங்களில் வந்து ரிஷ்வ லக்னமாக இருந்து சூரிய தசாபத்தி அந்தனால சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கில் ரொம்ப சிறந்த வளர்ச்சியை கொடுக்குறதுக்கான ரொம்ப நல்லா இருக்கு இருந்தாலும் அது அதனுடைய நட்சத்திர சாரமான சுக்கரன் வந்து நீச்சமாக இருக்கும்போது டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நிறைய ஒரு டென்ஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்காக வந்து சில இடங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அந்த நடைமுறை சிக்கல்களுக்காக கொஞ்சம் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க குழந்தைகள் விஷயங்களில் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து இப்போதைக்கு வந்து எதுவும் வந்து மெனக்கட்டு எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம் எதா பண்ணிங்கன்னா அதனால் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுக்கணுன்றதுனா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் மற்றபடி வந்து ரிஷப லக்னமாக இருந்த சந்திர தசாபத்தியாக இருந்தால் சந்திரன் வந்து சிறப்பான பலங்கள் நல்ல ஒரு ஏற்றங்களையும் நல்ல ஒரு லாபங்களையும் கொடுப்பதற்கான உங்களுக்கு முயற்சியில் பெரிய வெற்றிகள் வருவதற்கான ரொம்ப நல்லா இருக்குது ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருந்து சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க ரிஷப லகனமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தியாக இருக்கும் ராகு வந்து பதினொன்றில் இருந்து அது சனியுடைய சாதத்தில் தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது நல்ல லாபங்களை எழுதி தரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும் ஸோ லகனமாக இருந்து குரு தசாபத்தியாக குரு வந்து ராசியிலேயே இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களையும் சரி மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் லக்னமாக இருந்து ச சனி தசாபுத்தி அது சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கார் ஸோ அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தொழிலில் வந்து பெருசாக முன்னேறுங்கிற வெறி இருக்கும் பட் அதுவே வந்து நம்ம வந்து நிறைய தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க ரிஷபலகனமாக இருந்து புதன் திசாபுத்தி அந்தனாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும் எந்த மாதிரி விஷயங்களும் குழந்தைகள் விஷயங்களும் சரி குடும்பத்திலையும் சரி கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பீங்க ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் ரிஷபலகனமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு சுக்ரன் கேது ஸோ ரெண்டுமே வந்து அஞ்சில் இருக்கும் வந்து குழந்தைகள் வந்து விஷயங்களில் வந்து மனசு கசப்புகளையும் கொஞ்சம் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்துவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் காதல் சம்பந்தமான விஷயங்களில் முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் லக்னமாக இருந்து சுக்கர திசாபுத்தி அந்த சுக்கரன் வந்து அஞ்சில் வந்து நீச்சமாக்கும்போது குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வேலை வலுக்கள் அதிகமாகி அதனால் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா யோகங்கள் ஸோ நமக்கு வந்து எந்த யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் எப்போ நமக்கு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம் ஸோ நிறைய ஜாதகங்கள் பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜகேசரி யோகா இருக்குங்க சந்திரமங்கலம் யோகா இருக்குங்க அப்படின்னு சொல்லி அடிக்கிட்டே போவாங்க ஸோ அந்த யோகங்கள்லாம் வேலை செய்யுமா அப்படின்னா யோகங்கள்லாம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாதுங்க ஏன்னா வந்து அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்தால் தான் வேலை செய்யும் இல்லையா ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு யோகம் இருக்குன்னா அதை அப்படியே எல்லாருக்கும் வேலை செய்யணும் வேலை செய்யவே செய்யாது நிறைய பேர் அந்த ஒரு மாயையிலே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து ஒரு கெட்ட இடத்துல இருக்குது நீச்சமாக இருக்கணுன்னு அய்யோ நீச்சமாயிருச்சிங்க அவ்வளோதாங்க அந்த அந்த பாட்டே ஓவர்னு ஒருத்தன வந்து நாளில் வந்து சந்தன நீச்சனும் அவ்வளோவாங்க அம்மா அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சுங்க சோழையும் முடிஞ்சு போச்சுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க சப்பிடலாம் கிடையாதுங்க அதாவது ஒரு கிரகம் ஆச்சுன்னா அந்த தசாபுத்தி காலங்கள்லேயோ அந்த அந்தரங்கல் காலங்களில் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும் எப்போதும் வந்து ஒரு கிரகம் வந்து நம்மளை டென்ஷன் படுத்தாது அது வந்து அது வேலை செய்யும்போது தான் நமக்கு அந்த எமோஷன்ஸை கொடுக்க முடியாது அதனால் வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம் அது மட்டும் இல்லாமல் இந்த தசா புக்திங்கிறத வச்சு தான் நம்ம ஜாதகம் பார்க்கணுமே வழியாக ஜென்ரலாக வந்து உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குதுங்க நீங்கள் பெரியால் ஆகிடுவீங்க சுக்கரன் உச்சமாக இருக்குது சினிமாவில் ஸ்டார் ஆகிடுவீங்க இந்த மாதிரிலாம் ஏமாத்துகிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க உங்களுக்கு வந்து திசை நடக்கணும் அதற்கான பாவ தொடர்பு இருக்கணும் இப்போ என்ன தான் உச்சமாக இருந்ததுன்னா உடனே வந்து அந்த விஷயம் வந்து ஆஹா ஓகே நடந்தோம்னா எட்டில் போய் ஒரு கம்மாம் உச்சமாச்சுன்னு வைங்களேன் அவங்க உள்ளூரில் பிழைக்கவே முடியாது உள்ளூரில் வந்து என்ன பண்ணாலும் அவனால் வெ வெளியில் வர முடியாது அதே வெளியூரோ வெளிநாடோ போயிட்டேனா வெளி மாநிலங்கள் அதாவது வெளி மாநிலங்களும் வெளிநாடோ போயிட்டோம்னா ஒன்றும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் ஸோ அதனால் ஒரு யோகங்களாக இருக்கட்டும் யோகங்கள் இல்லாமல் ஒரு அசௌகரியமான ஒரு இது சொல்லணும் இல்லையா சில பேர் சொல்லுவாங்க அண்ணே உங்களுக்கு சகட யோகம் சகட யோகன்னா நிரந்தரமாக எதுவுமே இருக்காது ஒரு சக்கர மாதிரி போயிட்டுருக்குன்றது தான் சகட யோகம் அதாவது கிராஃப் போயிட்டே இருக்கும் ஒரு ஒரு காலத்தில் பார்த்திங்கனா மேலே இருப்பான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வச்சு கீழே இருப்பான் திருப்பி ஒரு ஒரு வருஷம் ஒவ்வொன்று மாதிரி இருக்கும் ஸோ இது ஒரு சகட யோகம் சகட யோகம் கூட பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் எப்போதுமே இருக்காது அந்த தசா புத்தியை வச்சு தான் யோகங்கள் வரும் ஒரு சில ஜாதங்கள் பார்ப்போம் ஒன்றுமே இருக்காது ஆட்சி இருக்காது உச்சம் இருக்காது எதுவுமே இருக்காது எல்லாமே நார்மலாக இருக்கும் ஆனால் அவன் ஓகோன் இருப்பான் காரணம் என்ன தெரியுங்களா அந்த தசா புத்திகள் நல்ல இடத்துலேருந்து தசா நடந்துட்டுருக்கும் அவ்வளோதான் வேறு ஒன்றுமே கிடையாது பெரிய யோகங்கள் வந்து அப்படிதான் வேலை செய்ய முடிய தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குது மாதிரி அந்த பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாமலன் போட்டு சொதப்பி வச்சுடுறீங்க ஸோ அதனால் வந்து தசா புத்திகளுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா தான் அந்த திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும் சும்மா ஜென்ரலாக வந்து ஒரு பத்து பொருத்தம் இருக்குது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி டிக்கடிட்டு போய் தான் வந்து சரி வராது ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜாதம் கூட பார்த்தேன் அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அது அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா இந்த பொண்ணு பையனுக்கு வந்து ஓகேங்க நட்சத்திர பொருத்தம் இருக்குது ஓகே பண்ணிடலாம் அந்த பொண்ணு கேது நட்சத்திரம் பிறந்தது இவருக்கு வந்து ராகுடைய நட்சத்திரம் அந்த பயனுள்ளது எல்லாமே டிக் அடிச்சிட்டாங்க அது என்ன இது புரிந்தாதுங்க காரணம் என்னென்னா அந்த பையன் வந்து ஆறாம் அதிபதியுடைய திசை நடக்குது ஸோ ஆறாம் அதிபதி திசையாக நடத்துனதுன்னா மேக்சிமம் வந்து திருமணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இல்லைனா வந்து கணவன் ஒரு ஊர்லேயோ மனைவி வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ வந்து கணவன் இருக்கணும் மனைவி ஒரு ஊரில் இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை கரெக்டாக வரும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது ஒரே ஊர்லேயோ ஒரே ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும் ஸோ ஆனால் திசாபூர்த்திகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து இது கொடுக்கணும் அதாவது அந்த அங்கீகாரத்தை கொடுத்தாகணும் அது இல்லாமல் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த யோகம் இருக்கு அந்த யோகருக்கு ஓஹோனு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்றதுலாம் வந்து ஒரு சரி வராதுங்கிறதா உண்மையான விஷயம் ஸோ தசாபுர்த்திகளுக்கு வந்து பலன் கொடுங்க அதே மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் நடக்குனாலும் பிரார்த்தனை ரொம்ப அவசியம் ஸோ நீங்கள் வந்து எதையுமே பார்க்கணும் டெய்லி ஒரு பிரார்த்தனை வச்சு மனதார எல்லோரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இறைவனை ஒரே சாமி அதுக்குன்னு இன்றைக்கி ஒரு சாமி நாளைக்கு ஒரு சாமியெல்லாம் இருக்குன்னா ஒரே சாமியை வந்து மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாட்டாங்கன்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம் பிரார்த்தனை பண்ணுங்கள் சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபது உங்க லட்சுமி நாராயணன்